கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினாலு வசனம். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். அல்லேலூயா. இங்கே சங்கீதத்தில் கர்த்தராகிய தேவன் கொடுக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். ஆண்டவர் தங்குகிற இடமாக சீயோனை தெரிந்து கொண்டார். அடுத்து சொல்ல, இது நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். அவர் தங்குறது மாத்திரமல்ல, விரும்பிட்டார். விரும்பினபடினா என்ன செய்வாரா? இங்கே வாசம் பண்ணுவேன்னு சொல்றார். இதோ வாசற்படி நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் கதவை திறந்தால் அவனோடு பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவன் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான்னு சொல்றார். ஆகவே பாருங்க, ஆண்டவர் தங்குகிற வீட்டில் என்ன நடக்கும்? பாஞ்சாம் வசனம் சொல்றாரு, ஆண்டவர் தங்குகிற வீட்டில் ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறார், அது ஏழைகளை அப்பத்தினால் என்ன பண்றார்? திருப்தி ஆக்குகிறார் சொல்ற. ஆகவே ஆண்டவர் தங்குகிற வீட்டில் ஆசீர்வாதம், ஆண்டவர் தங்குகிற வீட்டில் சுகம், ஆண்டவர் தங்குகிற வீட்டில் சமாதானம், ஆண்டவர் தங்குகிற வீட்டில் எல்லா விதமான நன்மைகள். சகேயு ஆண்டவருடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார், அழைத்து கொண்டு போனான். ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது சொல்லி. பாருங்க, ஆண்டவர் வந்த வீட்டில் ரட்சிப்பு, பாதுகாப்பு. ஆகவே நம்மையே அவருடைய வீடாக மாற்றிட்டார். இந்த வீட்டில் அவருக்கு நம்ம இடம் கொடுப்போமா? அவர் நம்முடைய வீட்டில் குடியிருக்க நம்மை ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற அனைத்து தேவையில்லாத காரியங்களை வெளியேற்றி விட்டு தேவையான காரியங்களை வைத்து நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவருக்கு நாம் முழுமையாய் இடம் கொடுப்போமா? கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபி நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நீங்கள் தங்குகிற வீட்டில் சுகம், ஆரோக்கியம், சமாதானம், நிம்மதி, குறைவில்லாத வாழ்க்கை, ரட்சிப்பு பார்க்குறோம்ப்பா. ஆகவே நீங்கள் எங்கள் வீட்டில் தங்குங்கப்பா. இது வரைக்கும் நாங்கள் யார் யாரையும் தங்க வச்சு தெரியாமல் மன்னியும். இனிமேல் நாங்கள் எங்கள் வீட்டில் உண்மை தங்க வைக்க முடியாது. கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.